அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 15/8/2025 ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த ஆடி மாதத்தில் நம்ம சொன்ன மாதிரி நிறைய பேரால் அவங்க திட்டமிட்டபடி சில பூஜைகளை அவங்களால செஞ்சுருக்க முடியும். சில பேரால் அந்த சின்ன சின்ன வழிபாடுகளை செய்யாமல் தவறி இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் சரி, நாளைக்கு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக நல்ல வாய்ப்பு. நம்ம சேனலில் நம்ம இந்த ஆடி வெள்ளியில் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள், பூட்டு வழிபாடுலேருந்து சின்ன சின்ன விஷயங்கள், தீபங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம உங்ககிட்ட ஏற்கனவே நான் பல பதிவுகளில் பகிர்ந்திருந்தேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாளைய தினம் யாருமே தவற விடாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. 3 நாட்கள் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்யுங்க. 3 நாட்கள் மட்டும் அது இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருள் உங்கள் ஹாலில் இருந்ததுன்னா போதும். எண்ணி 3 மாதங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், பண வரவில் நல்ல ஒரு ஏற்றம், எப்பொழுதும் கைகளில் பணம் புழங்கிட்டே இருக்கிறது. மாத கடைசி ஆனால் கூட நமக்கு வந்து பண தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமியோட அருள் பெறுவதற்கு சின்ன சின்ன விஷயங்களில் தொடங்கி பெரிய பெரிய பூஜைகள் வரைக்கும் அன்றைய தினம் பண்ணுறோம். சுக்கிர பகவானோட அருளாசியும் நமக்கு அன்னைக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாளை நம்ம யாருமே தவற விடாதீங்க. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளி அப்படிங்கிறதால அம்மனுடைய அருளோடு சேர்த்து லக்ஷ்மி தாயாரோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் வந்து நாளைக்கு நீங்கள் இதை செய்யலாம். ஸோ உங்கள் வீட்டில் இந்த பொருள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொருட்களை நீங்கள் இன்றே வாங்கி ரெடி செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரை நாளைக்கு இதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அவசியம் நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியும். இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்களை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கொஞ்சம் அகலமான, வாய் அகலமான ஒரு மண் பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கிறேன். நீங்களும் மண்ணோ அல்லது செராமிக்கோ அதை மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து வேண்டாம். பெரிய அகல் மாதிரி இருக்கிறது இல்லை பெரிய மண் குடுவை அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான மற்ற பொருட்கள், ரோஸ் வாட்டர் வந்து வேணும் நமக்கு, பன்னீர், அதுக்கப்புறம் வெட்டிவேர், ஒரு ஜாதிக்காய், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இதை வந்து நான் போன வருடமும் ஆடி மாதத்தில் நான் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் யோசிக்கலாம், இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் நிறைய இதை மாதிரி சொல்கிறீங்க, நாங்கள் எதை செய்யறது அப்படின்னு யோசிக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் நமக்கு ரெட்டிப்பு பலன் தரக்கூடியவை. அதனால் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ, இப்போ நீங்கள் ஒரு சில பதிவுகள் பார்க்கும்போது இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும்.
அப்படி உங்களுக்கு தோணுச்சு, நம்பிக்கை வருது அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் செய்யலாம். ஏன்னா எல்லாராலையும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செய்ய முடியாது. இது எல்லாவற்றுக்கும் மேலே நீங்கள் எப்பொழுதும் போல உங்களுடைய உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இந்த மூன்றையும் போட்டுட்டு இதையெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முழு நாளும் இத்தகைய சின்ன சின்ன விஷயங்கள் நான் செய்கிறேன்னு நம்ம வீட்டிலே இருந்தால் எதுவுமே நமக்கு கை கூடாது. மேக்சிமம் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் இதை நம்ம செஞ்சுட்டு நம்முடைய வேலையை எப்பொழுதும் போல் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. இதில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே தனித்தன்மை வாய்ந்தவை. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஃபஸ்ட்டு பன்னீரை வந்து விட்டுடணும். பன்னீர் இல்லை என்னால் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கலாம். பட் பன்னீர் ரோஸ் வாட்டர் தான் பெஸ்ட்டு. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாசனையாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு தன ஆகர்ஷணம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட சேரும். இது எல்லாமே நம்முடைய மனதை ஆஸ்வாசப்படுத்தி ஒரு நேர்மறையான எண்ணத்தை அதிகப்படுத்துவதற்கு தான் நம்ம இத்தகைய பொருட்களை வந்து நம்ம இந்த பொருளோடு இதை சேருங்க அப்படின்னு சொல்கிறோம். சில பொருட்களோடு சில பொருட்களை சேர்ந்தால் நல்ல ஒரு தனவசியம் ஏற்படும். சில பொருட்களோடு சிலவற்றை சேர்த்தால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கண் திருஷ்டியெல்லாம் நீங்கும். அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த பதிவுகள்லாம் உங்ககிட்ட வழங்கிட்டு இருக்கோம். பன்னீர் வந்து நம்ம இப்போ ஊற்றியாச்சு. பன்னீரை விட்டதுமே அவ்வளோ ஒரு நல்ல ஸ்மெல் இருக்குது. அடுத்தது வெட்டிவேர். வெற்றியை தரக்கூடிய ஒரு வேர்னா வெட்டி வேர் தான். இந்த வெட்டி வேரை எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்கும். நம்ம வீட்டு நிலைவாசல்ல கூட இந்த வெட்டி வேரை நம்ம கட்டி வைக்கலாம். இது உள்ளார ஒரு லெமன் வச்சு கட்டி வச்சிங்கன்னா ரொம்ப நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். எந்தவித துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வராது. ஆனால் நீங்கள் பீரியாடிக்காக அதில் தண்ணீர் தெளிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் கொஞ்சம் வெட்டி வேர், அதாவது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வெட்டி வேரை இந்த பன்னீரில் வையுங்க. இந்த வெட்டி வேர் பன்னீர் சேர்க்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாசனை வந்து அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக நாம் இதில் சேர்க்க வேண்டிய ஒரு காய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், நட்மக் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஜாதிக்காயை நீங்கள் சேர்த்துடுங்க. இந்த ஜாதிக்காயை வைத்து நம்ம தீபம் ஏற்றுவது எப்படி? நல்லெண்ணெயில் இந்த ஜாதிக்காயை போட்டு நம்முடைய மூட்டு வலிகளுக்கு கூட அந்த எண்ணெயை தேய்க்கும் பட்சத்தில் அந்த வலிகள் எல்லாம் நீங்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்திலிருந்தே ஜாதிக்காயை பணப்பெட்டிகள்லாம் நம்ம போட்டு வச்சுருப்பாங்க. நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்லாப்பெட்டியில் ஒரு காஞ்ச எலுமிச்சையோடு ஜாதிக்காயும் இருக்கும். அது வந்து எல்லாத்தையும் தன் வசம் ஈர்க்கும் இந்த ஜாதிக்காய். ஸோ இந்த பன்னீரில் வெட்டி வேரோட இந்த ஜாதிக்காயை போட்டுடுங்க. அடுத்ததாக இந்த பச்சை கற்பூரத்தில் ஒரு துண்டாவது நீங்கள் சேர்க்கணும். இப்போ நம்ம சில விஷயங்களை சொல்லும்போது இந்த பொருள் இல்லை அந்த பொருள் இல்லைன்னு சொல்லும் பொழுது நம்ம செய்வதற்கான அர்த்தமே அதில் இருக்காது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன், உங்கள் மனதே வந்து நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களை உடையதாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி நீங்கள் வந்து இதில் சேர்த்துடுங்க.
இந்த பொருள்களை எல்லாம் நீங்கள் எப்போ எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றும் போது, இல்லைங்க நாங்கள் காலையில் விளக்கேற்றுற பழக்கம் இல்லை, ஈவினிங் தான் ஏற்றுவோம் அப்படின்னா கூட, உங்கள் கணவர் முதல்ல குளித்தாலோ அல்லது நீங்கள் முதல்ல குளிக்கிறீங்களோ, குளிச்சு முடிச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் பிரதானமான ஒரு இடம் எது, நல்ல விசாலமாக இருக்கணும், காத்தோட்டமாக நிறைந்ததாக இருக்கணும். ஒரு சின்ன ரூம் உள்ளாரெல்லாம் வைக்காதீங்க. ஒரு ஹாலு அப்படின்னா அந்த ஹாலில் ஒரு இடத்துல வையுங்க. இந்த திசையில் வைக்கணும் அந்த திசையில் வைக்கணும்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சோஃபாக்கு அடியில் கூட வைக்கலாம், அல்லது குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா ஏதாவது மேலே ஷெல்ஃபில் வைக்கலாம், டேபிளில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். இது நீங்கள் வச்ச நேரத்துலேருந்து நல்ல இது வந்து அப்படியே காற்றுல கலந்து ஒரு நல்ல நறுமணம் உங்கள் வீடு முழுக்க நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து வரும். அதை நம்ம சுவாசிக்கும் பொழுதே நமக்கு ஒரு நல்ல மனமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ நான் இதை கலந்து வச்சிருக்கிறேன். இந்த வாசனை அப்படியே வந்து மயக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்குது. இந்த கோவில் மூலவர் சந்நிதியெல்லாம் ஒரு வாசனை வரும், அந்த வாசனை மாதிரியே இது இருக்குது. இது வந்து சில பேர் வெள்ளிக்கிழமை மட்டும் வைப்பாங்க, இன்னும் சில பேர் வெள்ளி சனி ஞாயிறு ஒரு 3 நாள் வச்சுருந்துட்டு நீங்கள் திங்கக்கிழமை காலையில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த வெட்டி வேரையும் இந்த ஜாதிக்காயையும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை நல்லா உடைச்சிட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பிராணி போடும்பொழுது அந்த பொடியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் வீடு முழுக்க தெளிக்கலாம். ஸோ மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நீங்கள் இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம வந்து ஒரு ஆன்மீக சேனல், ஸ்பிரிச்சுவல் சேனல் நடத்துறதால சின்ன சின்ன விஷயங்களை, அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை நம்ம உங்ககிட்ட சொல்கிறோம். ஸோ இதில் வந்து எத்தனை நாளில் எங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க. எத்தனை நாளில் பலன் கிடைக்கும்லாம் யாராலையும் உறுதியாக உத்தரவாதமாலாம் சொல்ல முடியாது. உங்களுக்கும் நேரம் நல்லா இருந்து நீங்கள் அதற்கான உழைப்பை போடும் பட்சத்தில், இந்த மாதிரி சின்ன விஷயங்களை செய்யும் பட்சத்தில் எல்லாத்தோட பலனும் ஒன்றாக சேர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை அப்படிங்கிறது பெற்றுத்தரும். ஸோ நாளைக்கு எல்லாருமே இந்த பொருள்களை உங்கள் ஹாலில் வச்சு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.